அனைவருக்கும் வணக்கம் வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல் நான் உங்கள் ராஜம் ஒருவன் வாசிப்பை நேசிப்போம் என்ற பகுதியில் ரெண்டாவது இதாக பார்க்க போகிறோம் நம்ம முதல் இதாக வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தரின் வரலாறும் அறிவுரைகளும் அந்த பகுதியில் ஃபர்ஸ்ட் பாட்டை பார்த்தோம் இன்னைக்கு அதோட செகண்ட் பாட்டு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சம்மரி கொடுத்து நானும் இப்ப செகண்ட் பார்ட் உள்ள போறான் ஃபஸ்ட் பார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் எங்க பிறந்தார் எப்படி வந்து சிறிய வயசுல வளர்ந்தார்னு சொல்லிட்டு நம்ம சுருக்கமா பார்த்தோம் அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நரேன் பள்ளியிலும் விளையாட்டிலும் ஆறு வயதான போது நரேன் கல்வி கற்க தொடங்கினான் அவனுடைய பெற்றோர்கள் அவனுக்கு வீட்டிலேயே கற்பிக்க ஓர் ஆசிரியரை நியமித்தனர் எனவே அவன் தொடக்க கல்வி கற்க பள்ளி செல்லவில்லை படிக்கவும் எழுதவும் அந்த ஆசிரியரிடமே அவன் வெகு கற்றான் நினைவாற்றில் பெரிதும் உள்ளவனாக அவன் விளங்கினான் பாடங்களை ஆசிரியர் ஒருமுறை படித்தால் போதும் அவற்றின் பொருளை அவன் அறிந்து கொள்வான் ஏழு வயதான போது நரேன் நகரப்பள்ளிக்கு அனுப்பப்பட்டான் பண்டித ஈஸ்வர சந்திர வித்யாசாகரால் தொடங்கப்பட்ட பள்ளி அது அறிவு கூர்மை உள்ள நரேன் விரைவில் பாடங்களை கற்று சிறந்த மாணவனாக விளங்கினான் பிற மாணவர்களுக்கு தலைவன் ஆனான் நரேன் விளையாட்டுகளை மிகவும் விரும்பினான் மத்திய உணவை அவசர அவசரமாக விளங்கிவிட்டு விளையாட்டு மைதானத்திற்கு முதல் ஆளாகப் போய் நிற்பான் எம்பி குதிப்பது ஓட்டம் மல்லித்தம் கோழி இவை நரேனுக்கு பிடித்த விளையாட்டுகள் ஆகும் புத்திசாலியான நரேன் புது புது விளையாட்டுகளை தானே கண்டுபிடிக்கவும் செய்வான் விஷமக்கார நரேன் சில சமயம் வகுப்பறையே விளையாட்டு மைதமாக்கி விடுவான் வகுப்பில் ஆசிரியர் இருக்கும்போதே பிற மாணவர்களிடம் பேசுவான் கதைகள் கூட கூறுவான் ஒரு நாள் ஆசிரியர் அதை கவனித்து விட்டார் அவர்களை பார்த்து தான் நடத்தி பாடத்தை திரும்பி கூறுமாறு சொன்னார் மற்றவர்கள் மௌனமாக இருக்க நரேன் மட்டும் பாடத்தை அப்படியே திரும்பி கூறினான் நண்பர்களுடன் பேசும்போதே பாடத்தை கவனிக்க நரேனுக்கு முடிந்தது பாடத்தை பற்றி ஆசிரியர் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் சரியான விடையளித்தான் அவன் நான் பாடம் நடத்தும் போது பேசி கொண்டிருந்தது யார் என அவர் கேட்டார் மாணவர்கள் நரேனையை சுட்டி காட்டினர் நரேன்தான் எல்லா கேள்விகளுக்கும் விடையளித்தானே மாணவர்கள் உண்மையை மறைப்பதாக இந்த ஆசிரியர் நரேனை தவிர அனைவரும் எழுந்து நிற்கும்படி தண்டனை அளித்தார் ஆனால் நரேனும் அவர்களுடன் நின்றான் ஆசிரியர் அவன் நிற்க தேவையில்லை என்று கூறினார் ஐயா நான் தான் வகுப்பில் பேசியவன் நான் கட்டாயம் நிற்க வேண்டும் என்று கூற தொடர்ந்து நின்ற தண்டனை அனுப்பித்தான் நரேன் எப்போதும் ராஜ கம்பீரத்துடன் விளங்கும் நரேனுக்கு அரச தர்பார் விளையாட்டு மிகவும் பிடிக்கும் தோட்டத்திலிருந்து பூஜை வரை செல்லும் படிக்கட்டுகள் தான் அரசனின் சிம்மாசன படிக்கட்டுகள் நரேன் மேல்படியில் அரசனாக அமர்ந்து மந்திரிகளையும் சிறுவன் பிரதம மந்திரி முன்னுறுவன் அரசு அலுவலர்கள் சிலர் கப்பம் கட்டும் சிற்ற அரசர்கள் படிக்கட்டில் அவரவர் பதிவிற்கேற்ப ஆசனங்கள் தற்பார் ஆரம்பமாகிவிடும் அரசனிடமிருந்து ஆணைகள் பிறப்பிக்கும் பிறக்கும் புரட்சிகள் கொடுக்கப்படும் வழக்குகள் விசாரிக்கப்பட்டு தீர்ப்புகள் வழங்கப்படும் அது மட்டும் அனைவரும் கட்டுப்பட்டாக வேண்டும் எதிர்ப்பவர் கடும் தண்டனைக்கு உட்படுவர் தப்பிக்கு செல்ல முயற்சியால் முயற்சித்தால் அவ்வளவுதான் அரசின் அரசனின் படைவீர்கள் அவனை சுற்றி வீடு முழுவதும் துரத்தி பலத்த ஆரவாரத்துடன் கைது செய்து கொண்டு வருவார்கள் விசாரணை தீர்ப்பு தர்பார் தொடரும் நரினுக்கு எல்லா மிருகங்களையும் பிடிக்கும் தன் வீட்டு பசுமாட்டுடன் விளையாடுவது மிகவும் பிடிக்கும் அவனுடைய வளர்ப்பு மிருகங்கள் மற்றும் பறவைகளின் பட்டியல் ஒரு குரங்கு ஒரு ஆடு ஒரு மயில் சில புறாக்கள் இரண்டு கினியா வண்டிகள் என்று மிக நீளமானது கோச்சுவண்டி வண்டி நரேனுக்கு நெருங்கிய நண்பர்கள் நரேன் அவரோடு அமர்ந்து நட்புடன் பேசிக்கொண்டிருப்பான் பெரிய தலைப்பாக அணிந்து கொண்டு சவுக்கை சுற்றியப்படி வண்டியில் உட்கார்ந்து உட்கார்ந்திருக்கும் போது கோச்சி வண்டிக்காரர் நரேனையை பொறுத்தவரையில் மிகவும் பெரிய மனிதர் தான் பெரியவன் ஆனதும் கோச்சி வண்டி ஓட்டுநராக போவதாக அவன் அடிக்கடி கூறுவான் நரேன் பல விளையாட்டுகளை முயன்று ஒரு கை பார்த்திருக்கிறான் சமைப்பது மட்டும் விளக்கா என்ன ஒரு முறை காய்கறிகள் மசாலா இவையெல்லாம் வாங்கி வந்து விதவிதமான உணவுகளை சமைத்திருந்தான் சும்மா சொல்லக்கூடாது நிறைய நல்ல சமையல்காரன் என்று அவை நிரூபித்தன மற்றொரு முறை நண்பர்களை சேர்த்து கொண்டு சில நாடகங்கள் தயாரித்து நடித்தான் அதன் பின்னர் உடற்பயிற்சியில் ஆர்வம் கொண்டான் முதலில் தன் வீட்டு முகப்பிலேயே ஒரு உடற்பயிற்சி கூடம் அமைத்தான் பின்னர் வேறொரு பயிற்சி கூடத்தில் சேர்ந்து பயிற்சி செய்ய ஆரம்பித்தான் வேலி கட்டுதல் சிலம்பாட்டம் குத்துச்சண்டை என்று எதையும் விடவில்லை அவன் நரேனும் நண்பர்களும் ஒருமுறை பெரிய டர்பீஸ் என்னும் உடற்பயிற்சி கருவியை பயிற்சி கூடத்தில் பொருத்த முயற்சி செய்து கொண்டிருந்தனர் சிறுவர்களுக்கு அது சிறிது கடினமாக வேலையாக இருந்தது சுற்றி நின்று பல வேடிக்கை பார்த்தார்கள் தவிர யாரும் உதவ முன்வரவில்லை கூட்டத்தில் பலசாலையான ஒரு ஆங்கில மாலுமி இருப்பதை கண்டான் நரேன் ஓடிச்சென்று சென்று அவர் உதவி கண்டான் மாலுமி ஒப்புக்கொண்டு வேலை செய்ய ஆரம்பித்தார் திடீரென்று டர்பிஸ் நழுவி கீழே விழுந்தது அடடா உதவி செய்ய வந்த மாலுமியின் தலையில் விழுந்த விட்டது மாலுமி மயங்கி தரையில் சரிந்தார் ஆங்கிலம் மாலுமி இறந்து விட்டார் என்று நினைந்த மொட்ட கூட்டமும் ஓடிவிட்டது ஆனால் நரேன் பயந்து ஓடவில்லை அவனுடன் ஓரிரு நண்பர்களும் இருந்தனர் நரேன் தன் வேட்டியை சிறிது கிழித்தான் மாலுமியின் நெற்றியை சுற்றி இரத்த போக்கு நிற்கும்படி இறுகி கட்டினான் அவருடைய முகத்தில் தண்ணீர் தெளித்து லேசாக விசிற ஆரம்பித்தான் சிறிது நேரத்தில் மாலுமி மயக்கம் தெளிந்து கண் விழித்தார் நரேனும் நண்பர்களும் அவரை கை பக்கத்தில் இருந்த பள்ளி கட்டிடத்திற்கு அழைத்து சென்று ஓய்வெடுக்க வைத்தனர் பின் மருத்துவரை அழைத்தனர் ஒரு வாரத்தில் குணமடைந்த மாலுமி தன் இருப்பிடம் சென்றார் அதற்குள் தன் நண்பர்களிடமிருந்து சிறிது பணம் சேகரித்து அவருக்கு கொடுத்தான் நரேன் நன்றி இது உங்கள் ராஜமுருகன் அடுத்த காணொலியில் நம்ம வாசிப்பை நேசிப்போம் தொடருவோம் உங்களுக்கு வாசிப்பு பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க மேலும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்